Hi friends, welcome back to newstamilonline. இன்னைக்கு ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான தலைப்பு பற்றி நான் பேச போறேன். அதுதான் ஏர் ஃபோர்ஸ் ஒன். அமெரிக்க ஜனாதிபதியின் பாதுகாப்பு, அதிகாரம் மற்றும் நவீன தொழில்நுட்பத்தின் அடையாளமாக திகழும் இந்த விமானம் வெறுமனே ஒரு போக்குவரத்து சாதனம் இல்லை. இது ஒரு பறக்கும் வெள்ளை மாளிகை, த flying white house. பொதுவா ஒரு விமானம் அமெரிக்க ஜனாதிபதியை சுமந்து செல்லும் போது அதுக்கு ஏர் ஃபோர்ஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறியீடு கொடுப்பாங்க. ஆனா நம்ம எல்லாருக்கும் ஏர் ஃபோர்ஸ் ஒன் அப்படின்னு சொன்ன உடனே நினைவுக்கு வர்றது அந்த பிரம்மாண்டமான நீல வெள்ளை நிற போயிங் ஜெட் விமானங்கள் தான். சரி, இந்த விமானம் எப்படி ஒரு சாதாரணமான ப்ரொப்பல்லர் விமானத்துல இருந்து தொடங்கி இன்னைக்கு அதிநவீன வசதிகள் கொண்ட ஜெட் விமானமாக மாறியது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்க வரலாற்றிலேயே பதவியில இருந்த ஒரு ஜனாதிபதி விமானத்துல பயணம் செஞ்சது முதல் முதலா பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் தான். ஆனா அந்த பயணம் ஒரு ரகசிய பயணமா இருந்துச்சு. இரண்டாம் உலக போர் சமயத்துல சர்ச்சில் கூட போர் வியூகம் வகுக்க மொரக்கோவுக்கு போகணும். ஜெர்மன் நீர்மூழ்கி கப்பலோட நடமாட்டம் அதிகமா இருந்ததால கடல்ல கப்பல்ல போறதுக்கு பதில் விமானத்துல போறதுதான் பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆலோசகர்கள் முடிவு செஞ்சாங்க. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல போயிங் முன்னூற்றி பதினான்கு கிளிப்பர் அப்படிங்கிற ஒரு ப்ரொப்பல்லர் விமானத்துல ரூஸ்வெல்ட் பயணம் செஞ்சாரு. அந்த காலத்துல இதுதான் உலகின் மிகப்பெரிய வர்த்தக விமானம். ஆனா இதுல எந்த ஆடம்பர வசதிகளும் கிடையாது. இந்த விமானம் பிரஷரைஸ்டு இல்லாததுனால பத்தாயிரம் அடி உயரத்துக்கு கீழே தான் பறக்கும். அதனால பயணம் ரொம்ப சிரமமா சத்தமா இருந்துச்சு. ஆனா தன்னோட பணியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ரூஸ்வெல்ட் அந்த பயணத்தை மேற்கொண்டாரு. ரூஸ்வெல்ட்டோட இந்த சவாலான பயணத்துக்கு அப்புறம் ஜனாதிபதிக்காகவே ஒரு தனி விமானம்ங்கிற தேவை அமெரிக்காவுக்கு அதிகமாச்சு. அதோட விளைவா ஜனாதிபதி பயணத்துக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட முதல் விமானம் Douglas V C fifty four C Sky மாஸ்டர்ங்கிற விமானம் தான். இதுக்கு சாக்லேட் கவ் அப்படின்னு சொல்லிட்டு செல்ல பேர் இருந்துச்சு. காரணம் அதுக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு தான். இந்த விமானத்துல ரூஸ்வெல்ட்டின் சக்கர நாற்காலிய ஏத்துறதுக்காகவே பேட்டரியால இயங்குற ஒரு லிஃப்ட் வச்சிருந்தாங்க. இதுல ஒரு தனி அறை, குண்டு தொலைக்காத ஜன்னல்னு பல வசதிகள் இருந்துச்சு. ரூஸ்வெல்ட்டுக்கு அடுத்து வந்த ஜனாதிபதி ஹாரி எஸ் ட்ரூமன் இந்த விமானத்தை அடிக்கடி பயன்படுத்தினாரு. அடுத்தடுத்த விமான தொழில்நுட்ப முன்னேற்றங்களால சாக்கட் கவ் பழசாகி போச்சு. அதனால ட்ரூமன் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய விமானத்தை பயன்படுத்தினாரு. இந்த விமானத்துக்கு ட்ரூமனின் சொந்த ஊரான மிசோரி நினைவா இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டாங்க. இந்த விமானம் தொடர்ந்து எரிபொருள் நிரப்பாமலேயே அமெரிக்கா முழுக்க பறக்க முடியும். அது மட்டும் இல்லாம மோசமான வானிலைக்கு மேல பறக்கிறதுனால அழுத்தப்பட்ட கேபின், புயல்களை முப்பது மைல் தூரத்துல இருந்தே கண்டுபிடிக்கிற ரேடார் அமைப்பும் இருந்துச்சு. இந்த விமானத்தை ஒரு அமெரிக்க கழுகு மாதிரி வர்ணம் பூசி அலங்கரிச்சிருந்தாங்க. ட்ரூமனுக்கு அப்புறம் ஜனாதிபதியான டுவைட் ஐசனோவர் இண்டிபெண்டன்ஸ் விமானத்தை விரும்பல. அவரு ராணுவ விமானங்களை தான் பயன்படுத்தினாரு. அப்படி அவர் பயன்படுத்தின கொலம்பின் டூ அப்படிங்கிற விமானம் தான் முதன் முதலா ஏர்ஃபோர்ஸ் ஒன்ங்கிற பேரை பெற்றது. ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, ஒரு முறை ஐசனோவர் போன விமானம் air force eight six one zero, Eastern Airlines eight six one zero அப்படிங்கிற ஒரு பக்த விமானத்துக்கு கூட ஒரே வான்வெளியில போச்சு. இதனால மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி ஆபத்தான குழப்பங்களை தவிர்க்கிறதுக்காக ஜனாதிபதி செல்லும் விமானங்களுக்கு மட்டும் பிரத்யேகமா ஏர்ஃபோர்ஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதே காலகட்டத்துல பனிப்போர் காலத்துல அமெரிக்கா சோவியத் ரஷ்யாவுக்கு தொழில்நுட்பத்துல எந்த விதத்திலையும் குறைஞ்சது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காட்ட வேண்டிய அவசியம் இருந்துச்சு. ரஷ்ய ஜனாதிபதிகள் ஜெட் விமானத்துல வந்தப்ப அமெரிக்க ஜனாதிபதிகள் ப்ரொப்பல்லர் விமானத்துல வந்தாங்க. இதனால ஐசனோவர் ஒரு புதிய Boeing seven zero seven jet விமானத்தை வாங்க முடிவு செஞ்சாரு. இந்த ஜெட் விமானம் ரொம்ப வேகமா பறக்கும், நிறைய தூரம் போகும். அதுல அணு ஆயுத குறியீடுகளை வச்சிருக்க பாதுகாப்பு பெட்டி உட்பட பல புதிய வசதிகள் இருந்துச்சு. ஐசனோவர் ஜெட் விமானத்தை அறிமுகப்படுத்தினாலும் அந்த விமானத்துக்கு ஒரு இராணுவ தோற்றம் தான் இருந்துச்சு. ஜான் எஃப் கென்னடி ஜனாதிபதி ஆனதும் விமானத்துக்கு இந்த மாதிரி ராணுவ தோற்றம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு. முதல் பெண் ஜாக்கி கென்னடி ஒரு வடிவமைப்பாளரோட சேர்ந்து ஒரு புதிய தோற்றத்தை உருவாக்கினாரு. அப்படி உருவானதுதான் இன்னைக்கு நாம பார்க்கிற நீல வெள்ளை நிறம். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு விமானத்தோட உடல்ல பெரிய எழுத்துக்கள், சுதந்திர பிரகடனம் அச்சடிக்கப்பட்ட எழுத்துக்கள் மாதிரியே இருந்துச்சு. இதுதான் ஏர் ஃபோர்ஸ் ஒன் விமானத்துக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது. இந்த விமானத்துல தான் ஜான்சன் ஜனாதிபதியா பதவியேற்றாரு. ஜான் எஃப் கென்னடி அறிமுகப்படுத்திய அந்த தோற்றம் இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்கு. ஆனா விமானத்தோட தொழில்நுட்பம் அப்டேட் ஆயிட்டே இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்கிற ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானம் boeing seven four seven ரகத்தை சேர்ந்தது. இதுக்கு இராணுவத்துல V C twenty five A அப்படின்னு பேரு. இந்த பிரம்மாண்டமான விமானம் ஆறு மாடி கட்டிட உயரத்துக்கு இருக்கும். இது வெறும் ஒரு விமானம் மட்டும் இல்ல, இது ஒரு பறக்கும் கோட்டை. இதுல என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லிட்டே போகலாம்.
அணு ஆயுத தாக்குதலால் ஏற்படும் மின்காந்த துடிப்புகள்ல இருந்து விமானத்தை பாதுகாக்கக்கூடிய சிறப்பு கவசம் இதுல இருக்கு. எதிரி விமானங்களின் ரேடாரை குழப்புறதுக்கும் ஏவுகணைகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கும் தேவையான பாதுகாப்பு அம்சங்கள் இதுல இருக்கு. இதனால எந்த ஒரு தாக்குதலாலையும் இந்த விமானத்தை எளிதா வீழ்த்த முடியாது. விமானத்தோட உட்புறத்துல ஒரு அறுவை சிகிச்சை அறை, மாநாட்டு அறைகள், ஜனாதிபதி ஓய்வு எடுக்கும் அறை, பாதுகாப்பான தகவல் தொடர்பு அறைன்னு பல வசதிகள் இருக்கு. இங்க இருந்து ஜனாதிபதியால உலகத்துல எந்த இடத்துக்கும் பாதுகாப்பா தொடர்பு கொள்ள முடியும். அடுத்த தலைமுறை ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானங்களை boeing seven four seven eight ரகத்துல இருந்து தயாரிக்க அமெரிக்க விமானப்படை முடிவு செஞ்சிருக்கு. இதுக்கு V C twenty five B அப்படின்னு பேர். இந்த புதிய விமானங்களும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். ஆனா அதிக தொழில்நுட்ப வசதிகளும் நவீன பாதுகாப்பு அம்சங்களும் இருக்கும். ஆனா இந்த விமானங்களை உருவாக்குறதுல நிறைய தாமதங்களும் செலவு அதிகரிப்பும் ஏற்பட்டிருக்கு. இன்னும் சில வருடங்கள்ல இந்த புதிய ரக விமானங்கள் பயன்பாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட்டின் ப்ரொப்பல்லர் விமானத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற அதிநவீன ஜெட் விமானங்கள் வரைக்கும் ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தோட பயணம் அமெரிக்காவோட தொழில்நுட்ப வளர்ச்சியையும் பாதுகாப்பு தேவைகளையும் பிரதிபலிக்குது. ஒரு ஜனாதிபதி எங்க இருந்தாலும் அவரால தேசத்தை வழிநடத்த முடியுங்கிற நம்பிக்கைய இந்த விமானம் கொடுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்களை நான் சந்திக்க வரேன். அது வரைக்கும் பை.